அசுரர் குலத்து பெண் தானாவதி தனக்கு ஒரு ஆண் வாரிசு வேண்டும் என்று பிரம்மனை நோக்கி தவம் இருந்தாள். தானாவதியின் கடும் தவத்தினைக் கண்ட பிரம்மதேவன் அவள் முன் தோன்றி தானாவதி கேட்ட வரத்தை கொடுத்தார். வரத்தின் பயனாக தானாவதிக்கு மகனாக மகிஷாசுரன் பிறந்தான். வேதங்களையும் அனைத்து கலைகளையும் கற்றுணர்ந்த மகிஷாசுரன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்தான். மகிஷாசுரனின் தவத்தை கண்ட சிவபெருமான் அவன் கேட்ட வரங்களை எல்லாம் கொடுத்தார். வரங்களை பெற்ற மகிஷாசுரன், ஊர்வன பரப்பன உள்ளிட்ட எந்த இனத்தாலும் எனக்கு மரணம் வரக்கூடாது, பெண் வயிற்றில் பிறக்காத பெண்ணால் மட்டுமே எனக்கு மரணம் நேர வேண்டும் என்று வரம் கேட்டான். அதனை கேட்ட சிவபெருமான் அப்படியே ஆகட்டும் என்று வரமளித்தார். வரங்களை பெற்ற மகிஷாசுரன் தனக்கு மரணம் நேர வாய்ப்பே இல்லை என்ற ஆணவத்தில் தான் ஆண்டு வந்த மகேந்திர கிரிபர்வதம் என்ற பகுதியில் தான் எண்ணியபடி ஆட்சி புரிந்தான். மகேந்திர கிரிபர்வதம் என்பது தற்போதைய மைசூர். மகிஷன் ஆண்டு வந்த ஊர் என்பதால் மகிஷா ஊர் என்று அழைக்கப்பட்டு அது மருவி மைசூர் என்றானது. தனது சுயநலத்திற்காக கொடும் செயல்கள் புரிந்து வந்த மகிஷாசுரன் தேவர்களை துன்புறுத்தினான். மகிஷாசுரனின் கொடுமைகளை பொறுத்து கொள்ள முடியாத தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். இதனிடையே கைலாய மலையில் பார்வதி தேவி, விநாயகர், முருகன் ஆகியோர் சிவபெருமானுடன் இருக்கையில் விநாயகர் பெருமான் அன்னை பார்வதி தேவியிடம், தாயே, தந்தை ஏன் கண்களை திறந்தபடி தியானம் செய்கிறார்? தியானம் என்றாலே கண்களை மூடித்தானே செய்ய வேண்டும் என்று வினா தொடுத்தார். அதற்கு பார்வதி தேவி, தந்தையின் கண் ஒளியினால்தான் அண்ட சராசரங்கள் இயங்குகிறது. அவர் கண்களை மூடினால் அகிலமும் இருட்டாகும் என்று கூறினார். அப்போது குறுக்கிட்ட முருகன், தாயே, அப்படியென்றால் தந்தை ஒரு முறை கண்களை மூடிக்காட்டட்டும் பார்ப்போம் என்று சொல்ல, இதை எப்படி தந்தையிடம் கூற முடியும் என்று விநாயகர் கேட்டார். அவரிடம் சொல்ல வேண்டாம், அதை நானே செய்கிறேன் என்று கூறியபடி பார்வதி தேவி சிவபெருமானின் கண்களை தனது கரங்களால் மூடினார். மறுகணமே அகிலம் முழுவதும் இருளில் மூழ்கியது. உடனே பார்வதி தேவியின் கரங்களை விலக்கி கொண்டு கண்களை திறந்தார் சிவபெருமான். என்ன விளையாட்டு இது என்று சினம் கொண்டார் சிவன். பணிந்த பார்வதி தேவி, சுவாமி, பிள்ளைகள் கேட்டதற்காக செய்தேன், தாங்கள் பொறுத்தருள வேண்டும் என்றார். இந்த செயலுக்காக நீ வருந்தியே ஆக வேண்டும் என்ற சிவன் நாகக்கன்னியின் வயிற்றில் அஷ்டகாளியாக பிறக்க வேண்டும் என்று சபித்தார். இந்த சிறிய தவறுக்கு மானிட பிறப்பா, அதுவும் நாகத்தின் வழியாகவா என்று வருத்தமுற்ற பார்வதி தேவி அவ்விடத்திலிருந்து எழுந்து நகர முற்பட்டார். அப்போது சிவபெருமான் கடும் சினம் கொண்டு நெற்றிக்கண்ணை திறந்தார். அதிலிருந்து வெளியான தீப்பிழம்புகள் பார்வதி தேவியின் மேனியை எட்டு பிண்டங்களாக்கின. அந்த எட்டு பிண்டங்களையும் கையில் எடுத்துக்கொண்டார் சிவன். பாதாள லோகத்தில் நாகக்கன்னி பிள்ளை வரம் வேண்டி சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்தாள். அவள் முன் தோன்றிய சிவன் தன்னிடமிருந்த எட்டு பிண்டங்களையும் சாப்பிடுமாறு கொடுத்தார். அதை உண்ட நாகக்கன்னியின் வயிற்றில் அது எட்டு முட்டைகளாக உருமாறி வெளிவந்தன.
நாககன்னி அந்த எட்டு முட்டைகளையும் அடைகாத்து வந்தாள். நான்காவது நாள் ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் எட்டு முட்டையிலிருந்தும் எட்டு பெண் குழந்தைகள் பிறந்தன. முதலாவதாக பிறந்தாள் முத்துமாரி என்ற மாரி முத்தாரம்மன். இவளை முத்தாரம்மன் என்றும் பக்தர்கள் அழைப்பதுண்டு. இரண்டாவதாக பிறந்தாள் மாகாளி என்ற பத்திரகாளி. மூன்றாவதாக மூன்று முகத்துடன் பிறந்தாள் முப்பிடாதி. பிடாரி பிடதி என்றால் தலை என்று பொருள். மூன்று தலைகள் இருந்ததால் முப்பிடதி முப்பிடரி என்று அழைக்கப்பட்டு அதுவும் மருவி முப்பிடாரி என்றும் முப்பிடாதி என்றும் அழைக்கப்பட்டது. நான்காவதாக பிறந்தாள் உலகளந்தாள் என்ற உலகமாதா. இவளை உலக நாயகி என்றும் அழைப்பதுண்டு. ஐந்தாவதாக பிறந்தாள் அரியநாச்சி என்ற அங்கையர்கண்ணி. இவள் நாகத்தம்மனாகவும் நாகவள்ளியாகவும் அழைக்கப்படுகிறாள். ஆறாவதாக பிறந்தாள் செண்பகவள்ளி என்ற வடக்கு வாசல் செல்வி. இவள் செல்லியம்மன் என்றும் அழைக்கப்படுகிறாள். ஏழாவதாக பிறந்தாள் சந்தனமாரி. இவள் சடைமாரி ஆகாசமாரி எனவும் அழைக்கப்படுகிறாள். கடைசியாக பிறந்தாள் காந்தாரி. பிள்ளைகள் எட்டு பேரையும் நாகக்கண்ணி அன்போடும் அரவணைப்போடும் வளர்த்து வந்தாள். வளர்ந்து வந்த பிள்ளைகள் கன்னியராகினர். அம்மா, எங்கள் முகமும் உங்க முகமும் வேறுபட்டு உள்ளதே என்று கேள்வி எழுப்ப, எல்லாம் அந்த சிவனார் செயல் என்றாள் நாககன்னி. உடனே சிவனிடம், எங்களை ஏன் தாயைப் போல் படைக்காமல் மனிதகுல பெண்ணாக படைக்க வேண்டும்? இந்த நாகலோகத்தில் மனித பிறப்பு எடுத்து என்ன பயனை பெறப்போகிறோம்? அதை அந்த சிவனிடமே கேட்போம் என்று கூறி அக்காள் தங்கை எட்டு பேரும் சிவலிங்கத்தை வைத்து பூஜித்து சிவனை நோக்கி தவமிருந்தனர். அவர்களின் தவத்தைக் கண்ட சிவன் அவர்கள் முன் தோன்றினார். அஷ்டகாளிகள் சிவனிடம் தங்கள் பிறப்பு குறித்து கேட்க சிவனும் பதில் கூறினார். மகேந்திரகிரி பர்வதத்தை ஆண்டு வரும் மகிஷாசுரனை வதம் செய்யவே உங்கள் படைப்பு என்று கூற, மாரி முத்தாரம்மன் தங்களின் வேண்டுகோளை ஏற்று மகிஷாசுரனை நாங்கள் அழித்து வந்த பின் எங்கள் எட்டு பேரையும் நீங்கள் மணமுடிக்க வேண்டும் என்றார். அதற்கு சிவனும் ஒப்புதல் அளித்தார். மேலும் மகிஷாசுரனை அழிக்கும் வகையில் அனைத்து வரங்களையும் நல்கினார் சிவபெருமான். சிவபெருமான் ஆணைப்படி மகேந்திரகிரி பர்வதமலைக்கு அஷ்டகாளிகள் வந்தனர். அஷ்டகாளிகள் மகிஷாசுரன் இடையே யுத்தம் நடந்தது. தனித்தனியாக நிற்பதை விட ஒரு சேர நின்றால் தனது வலிமை அதிகம் என்பதை உணர்ந்து அஷ்டகாளிகள் எட்டு பேரும் ஒரு சேர அமைந்து சாமுண்டீஸ்வரியாக மாறி மகிஷாசுரனை வதம் செய்தனர். இறக்கும் தருவாயில் அரக்கன் மகிஷாசுரன், தாயே, என்னை மன்னித்து விடுங்கள். வாழும் வரை மனித குலத்தில் ராஜாவாக இருந்தேன். இனி கானகத்தில் வாழும் உயிர்களுக்கு ராஜாவான சிங்கமாக மாறி தாயே உம்மை சுமக்கும் பாக்கியம் தந்தருள வேண்டும் என்றான்.
ஆங்கார ரூபிணியாக இருந்த அன்னை சாமுண்டீஸ்வரி சாந்த ரூபிணியாக மாறினாள். மகிஷாசுரனை மன்னித்து சிங்கமாக்கி தனது வாகனமாக்கி கொண்டாள். அன்றிலிருந்து அஷ்டகாளிகள் எட்டு பேரும் ஒரு சேர நின்ற கோலத்தில் தேவி மகிஷாசுர மர்த்தினி என்ற நாமத்தில் அழைக்கப்படுகிறாள்.